Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜூன் 2024 நடப்பு நிகழ்வுகள். ஓகேங்களா? முக்கியமான 50 கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த அமைப்பு சமீபத்தில் உலகளாவிய உணவுக் கொள்கை அறிக்கை 2024 வெளியிட்டது? சர்வதேச உணவுக் கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் IFPRI. ஓகேங்களா? சமீபத்தில் சந்திரனுக்கான தரப்படுத்தப்பட்ட நேர அமைப்பை உருவாக்க நாசா எந்த விண்வெளி நிறுவனத்துடன் ஒத்துழைத்தது? ESA, Europe space agency. சமீபத்தில் மத்திய பிரதேசத்தின் எந்த தொகுதியில் நன் ஆஃப் the above, அதாவது நோட்டா விருப்பம் இரண்டாம் இடத்தை பிடித்தது? இந்தூர். காற்று மாசுபாட்டை சமாளிக்க உலக வங்கியின் நிதியுதவியுடன் ரூபாய் 10,000 கோடி திட்டத்தை எந்த மாநில அரசு சமீபத்தில் அறிவித்தது? ஹரியானா. எந்த நிறுவனம் சமீபத்தில் ஒரு புதுமையான தீயணைப்பு மீட்பு ட்ரோனை உருவாக்கியது? IIT Dharwad. அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான தீயணைப்பு ட்ரோனை உருவாக்கியிருக்காங்க. சமீபத்தில் எந்த துறையானது புதிய தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப MSMEக்கள் எதிர்கொள்ளும் சவால்களை கண்டறிந்து அவற்றை எதிர்கொள்ள ஒரு விரிவான கணக்கெடுப்பை தொடங்கியது? தொலைத்தொடர்பு துறை. ஸ்டேட் ஆஃப் ஓசன் ரிப்போர்ட் 2024 சமீபத்தில் எந்த அமைப்பால் வெளியிடப்பட்டது? யுனெஸ்கோ. சமீபத்தில் முதல் இந்தோ பசிபிக் பொருளாதார கட்டமைப்பு செழுமைக்கான தூய்மையான பொருளாதார முதலீட்டாளர் மன்றம் கூட்டம் எங்கு நடந்தது? சிங்கப்பூர். இந்தியா மற்றும் கத்தார் இடையிலான முதலீட்டுக்கான கூட்டு பணிக்குழுவின் முதல் கூட்டம் எங்கு நடைபெற்றது?
புதுடெல்லி. லிபுலேக் கணவாய் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? உத்தரகாண்ட். எந்த மருத்துவ நிறுவனம் WHO வழங்கும் 2024 நெல்சன் மண்டேலா விருதை சுகாதார மேம்பாட்டிற்காக வென்றுள்ளது? நிம்கான்ஸ், பெங்களூரு. சமீபத்தில் தனது ஓய்வை அறிவித்த தினேஷ் கார்த்திக் எந்த விளையாட்டைச் சேர்ந்தவர்? கிரிக்கெட். 2023-24 இந்தியாவின் மூன்றாவது பெரிய ஏற்றுமதி இடமாக உருவெடுத்த நாடு எது? நெதர்லாந்து. டிக்டியோஸ்டெலியம் டிஸ்காய்டியம் என்றால் என்ன? அமீபா. ஹைட்ராக்சி யூரியா மருந்து எந்த நோயுடன் தொடர்புடையது? அரிவாள் செல் இரத்த சோகை. எந்த நாடு இஸ்ரேலிய பாஸ்போர்ட்டுடன் பார்வையாளர்கள் நுழைவதை தடை செய்துள்ளது? அது இஸ்ரேல் நாட்டுக்காரங்க பாஸ்போர்ட்டு வர்றவங்கள தடை செஞ்சுருக்காங்க. எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா மாலத்தீவு. உலக செல்வ அறிக்கை 2024 சமீபத்தில் எந்த அமைப்பால் வெளியிடப்பட்டது? கேப் ஜெமினி ஆராய்ச்சி நிறுவனம். தேசிய நெருக்கடி மேலாண்மை குழு எந்த அதிகாரத்தின் தலைமையில் உள்ளது? இந்திய அமைச்சரவை செயலாளர். திரிஷ்ணா பணியின் முதன்மை நோக்கம் என்ன? மேற்பரப்பு வெப்பநிலை மற்றும் நீர் மேலாண்மை பிராந்திய அளவிலிருந்து உலக அளவில் கண்காணித்தல். சமீபத்தில் நடந்த லோக்சபா தேர்தலில் எத்தனை பெண்கள் வெற்றி பெற்றன?
74. எந்த அமைப்பு சமீபத்தில் உலக மீன்வளம் மற்றும் மீன் வளர்ப்பு நிலை 2024 அறிக்கையை வெளியிட்டது? உணவு மற்றும் விவசாய அமைப்பு FAO. Xylitol என்றால் என்ன? செயற்கை இனிப்பு. இஸ்கந்தர் எம் ஏவுகணை அமைப்பு எந்த நாட்டால் உருவாக்கப்பட்டது? ரஷ்யா. டிஜிட்டல் ஹெல்த் இன்சென்டிவ் திட்டம் சமீபத்திய செய்தியில் காணப்பட்டது. எந்த முயற்சியின் கீழ் தொடங்கப்பட்டது? அதாவது டிஜிட்டல் ஹெல்த் இன்சென்டிவ் எந்த முயற்சியில் தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன். குற்றவியல் நீதி அமைப்பின் நிர்வாகத்தில் இந்தியாவின் முன்னேற்ற பாதை என்ற மாநாட்டை நடத்திய நகரம் எது? கொல்கத்தா. அல்மயோ ஹலினா எந்த நாட்டின் பிரதமராக நியமிக்கப்பட்டார்? சாட். 7ஆம் வகுப்பு ICT பாடப்புத்தகங்களில் செயற்கை நுண்ணறிவு அதாவது AI கற்றலை எந்த மாநிலம் அறிமுகப்படுத்தியுள்ளது? கேரளா. 2024 உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று பிரதமரால் தொடங்கப்பட்ட பிரச்சாரத்தின் பெயர் என்ன? ஏக் பெட்மா ஹே நாம். எந்த அமைப்பு சமீபத்தில் குழந்தைகள் ஊட்டச்சத்து அறிக்கை 2024 வெளியிட்டது? யுனிசெஃப். எந்த அமைச்சகம் இந்தியாவில் வீட்டு நுகர்வு செலவின கணக்கெடுப்பு நடத்தியது?
புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம். ஆபரேஷன் ப்ளூ ஸ்டாரின் முக்கிய நோக்கம் என்ன? என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்து 40 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சீக்கிய பிரிவினைவாதிகளை பொற்கோவிலிருந்து வேறறுக்க, அதுக்கு தான் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்துச்சு. பொது குறைகளை தீர்ப்பதற்காக எந்த மாநில அரசு சமீபத்தில் தலைமைச் செயலகத்தில் சமதான் பிரகோஸ்த் ஒன்றை நிறுவியுள்ளது? ஹரியானா. காந்தி சாகர் வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மத்திய பிரதேசம். ஜப்பான் இந்தியா கடல்சார் பயிற்சி 2024 எங்கு தொடங்கப்பட்டது? யோகோசுகா, ஜப்பான். பெமகாண்டு சமீபத்தில் எந்த வடகிழக்கு மாநிலத்தின் முதலமைச்சர் ஆனார்? அருணாச்சல பிரதேசம். பான்டனல் ஈரநிலம் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? தென் அமெரிக்கா. சுவிஸ் அமைதி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? சுவிட்சர்லாந்து. டிஜிட்டல் ஹெல்த் இன்சென்டிவ் திட்டம் எந்த முயற்சியின் கீழ் தொடங்கப்பட்டது? ஆயுஷ்மான் பாரத் digital mission. சமீபத்தில் ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரிக்கும் முதல் தென்கிழக்கு ஆசிய நாடு எது? தாய்லாந்து. தெலுங்கிற்கான சாகித்ய அகாடமி யுவ புரஸ்கார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரமேஷ் கார்த்திக் நாயக். அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும் திட்டத்தின் பெயர் என்ன?
தமிழ் புதல்வன் திட்டம். I have the street a குட்டி ஸ்டோரி என்னும் சுயசரிதை நூலினை எழுதியவர் யார்? அஸ்வின். FICCI அமைப்பின் பொது இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஜோதி விஜ். சமீபத்தில் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்துள்ள சவுலோஸ் சிலிமா எந்த நாட்டினைச் சேர்ந்தவர்? மலாவி. உலக காற்று தினம் கொண்டாடப்படும் தினம்? ஜூன் 15. தமிழ்நாடு மாநில பட்டியல் மற்றும் பழங்குடியினர் தலைவரின் பதவி காலம்? 3 ஆண்டுகள் அல்லது 75 வயது. தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? 1937. தற்போது தமிழகத்தில் எம் சாண்ட் உற்பத்தி ஆலையானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆலங்குளம். பாதம் பாதுகாப்பு திட்டத்தினை தொடங்க உள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. தென்னிந்தியாவின் முதல் சிறுத்தை சவாரி எங்கு தொடங்கப்பட உள்ளது? கர்நாடகா. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.